Media நண்பர்களுக்கு வணக்கம். சக்தி கரு கருத்தரிப்பு மையத்திலேருந்து பேசுகிறேன். என் என் பேர் மகாலிங்கம், என் மனைவி பேர் மோகனாம்பிகை. ஊர் ஜல்லிப்பட்டி, வயசு இருபத்தேழு, கல்யாணம் முடிச்சு இரண்டு வருஷமாச்சு. நாங்கள் பேபிக்காக என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லி srichakra hospital சக்தி கருத்தரிப்பு மையத்துக்கு வந்தோம். சவிதா மேடம் பார்த்தோம். ட்ரீட்மெண்ட் ஸ்கேன் ஒன்று எடுக்கணுன்னாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அதை வந்து டேப்லெட் மூலமாகவே சரி பண்ணிக்கலான்னு, ஏன்னா ஆப்ரேஷனும் வேறு எதுவுமே செய்யலை. டேப்லெட் மூலமாக நீர்க்கட்டி சரியாயிருச்சு. இப்போது க கன்சீவ் ஆகி ஒரு மாதமாக இருக்கிறப்படி, அதனால நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். ட்ரீட்மெண்ட் ஆனதுக்கு செ செலவு வந்து ஒரு டென் தௌசண்ட் ஆகிக்குது. கன்சீவ் ஆகிறங்காட்டி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இதுக்கு சவிதா மேடமுக்கும் அசோக் சாருக்கு ரொம்ப நன்றி. ஃப்ரெண்டு எனக்கு சொன்ன மாதிரி நான் ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு சொன்னேன். அவங்களும் அதே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. செலவும் கம்மி, பார்க்கறது நல்லா பார்க்குறாங்க. வணக்கம்.